Koo Koo TV. இது ராத்திரி சமயம். ஒரு விண்கல் பறந்து வந்தது. அது தரையில வந்து விழுந்தது. ஒரு இளைஞன் அந்த பக்கமா கையில லாந்தர் விளக்கோட வந்துகிட்டு இருந்தான். அவன் அந்த காட்சிய பார்த்தான். அப்புறம் அவன் அந்த விண்கல் விழுந்த இடத்துக்கு போனான்.
இந்த விண்கல்லை பார்த்தா நிலவோட ஒரு துண்டு மாதிரி இருக்கே. நாம ஒன்று பண்ணலாம். இதை எடுத்து நாம இந்த லாந்தர் விளக்குக்குள்ளே வைக்கலாம்.
பிரசாந்த் உடனே அந்த விண்கல்லை எடுத்து தன்னோட லாந்தர் விளக்குக்குள்ள வச்சான். அப்புறம் நிலா வெளிச்சம் பாதைய ஒளிர் வீச செஞ்சது.
இதிலிருந்து எவ்வளோ அழகான ஒளி வந்துக்கிட்டு இருக்கு. சரி, இப்போ நாம வைபவோட வீட்டுக்கு போகலாம். எப்படியும் இன்னும் சில மாசத்துக்கு நாம அவனோட வீட்டில் தானே இருக்க போகிறோம். அவனுக்கும் இதை காட்டி நம்ம ஷாக் கொடுக்கலாம்.
பிரசாந்த் இன்னைக்கு தன்னுடைய நண்பன் வைபவை பார்க்கறதுக்கு போயிட்டு இருக்கான். வைபவ் தன்னோட அம்மா மீனா, தன்னோட தங்க ஸ்ரத்தா கூட அங்க இருக்கான். அவங்களுடைய குடும்பம் ரொம்பவே சந்தோஷமான குடும்பம். பிரசாந்த் அவங்க வீட்டுக்கு போனான். அப்புறம் அங்க இருந்தவங்க எல்லாரும் அவன் கையில இருந்த லாந்தர் விளக்க பார்த்தாங்க. பிரசாந்த் கிட்ட வைபவ் என்ன கேட்டான்னா,
டேய், இந்த வெளிச்சமான லாந்தர் விளக்கை எங்கேருந்து எடுத்துட்டு வர?
ஆமாம்பா, அப்படியே நிலா போல பிரகாசமா இருக்கு.
ஆ, நீங்கள் சரியாக தான் புரிஞ்சிருக்கீங்க. நான் விண்கல் ஒன்று விழுறத பார்த்தேன்னா, அப்போது நான் அந்த இடத்துக்கு போனேன்னா அங்கே தான் எனக்கு இந்த நிலாவோட துண்டு கிடச்சிது.
அடேங்கப்பா, இது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. சரி போதும், முதல்ல அவன் ஓய்வு எடுக்கட்டும். பாவம், அவனே இப்பதான் வீட்டுக்கு வந்திருக்கான். ஆனா உங்க கேள்விகள்லாம் முடியிற மாதிரியே தெரியல. சரிம்மா, பிரசாந்த் வா, நான் உனக்கு உன்னோட ரூமை காட்டுறேன். பிரசாந்த் தன்னுடைய ரூமுக்கு போய் தூங்கிட்டான். அப்புறம் அந்த லாந்தர் விளக்க பக்கத்துல இருந்த டேபிள் மேல வச்சான். இரவும் கடந்து போயிடுச்சு. அப்புறம் பிரசாந்த் எழுந்து பார்த்தபோது டேபிள் மேல இருந்த ஒரு சிலை, அப்புறம் புத்தகங்கள் ஏதோ நகைகளை போல மின்னிக்கிட்டு இருந்தது. இத பார்த்துட்டு பிரசாந்த் ரொம்பவே அதிர்ச்சியானான்.
இது என்னது? இந்த சிலையும் இந்த புத்தகங்களும் நேற்று இப்படி இல்லையே, இப்போ இப்படி மின்னிக்கிட்டு இருக்கு?
பிரசாந்தோட குரலை கேட்டுட்டு ஸ்ரத்தாவும் மீனாவும் அந்த ரூம்குள்ள வந்தாங்க. என்னப்பா, என்ன ஆச்சு? இந்த சிலை ஏதோ ரத்தினம் போல தெரியுது. ஆனா இது நம்ம வீட்ல இருந்த சிலை தானே, இல்லையாம்மா? ஆமா, அதே சிலை தான்.
நானும் இதனால தான் ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டேன். இது எப்படி ஆச்சு? ஒருவேளை இது இந்த லாந்தர் விளக்கால நடந்திருக்குமோ?
உடனே அந்த லாந்தர் விளக்கு பிரகாசிக்க ஆரம்பிச்சது. ஏதோ பிரசாந்த் சொல்றதெல்லாம் புரிகிற மாதிரி. <laughs> இது ரொம்பவே பிரகாசிக்குது. ஆனா நீ இப்போ ஒரு சொந்தமா வீடு கட்டலாமே. நீ என்ன ஆசைப்படுற? அவன் இங்க இருக்க கூடாதுன்னா?
<laughs> இல்லை, ஸ்ரத்தா என்ன நினைக்கிறான்னா, நான் புது வீடு வாங்கணுமா. நான் அவகிட்ட சொல்லியிருந்தேன், எனக்காக ஒரு புது வீடை கட்டிக்கணும்னு நினைக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் சிட்டியில் எனக்கு இருக்க விருப்பமே இல்லை.
ஓ, அதான் விஷயமா? சரிப்பா, நீ ரொம்ப எச்சரிக்கையோட இருக்கணும்.
நீங்கள் எல்லாரும் இந்த சிலையை எடுத்துக்கோங்க.
ஆ, கணக்கு தீக்கிறாரோ?
இல்லை இல்லை, நான் இதை சந்தோஷமாக தான் கொடுக்குறேன். வீடு வாங்குறதுக்கும் அப்புறம் நிலம் வாங்குறதுக்கும் இந்த புத்தகங்களே போதுமானதாக இருக்கும்.
சரிப்பா கண்ணா, நீ சொன்ன மாதிரி ஆகட்டும். பிரசாந்த் அந்த புத்தகங்களை விற்கிறதுக்காக நேரா விவேக் ஜுவல்லரியை பார்க்க போனான். விவேக் வைபவுக்கு மாமா பையன். பிரசாந்த் அவன்கிட்ட அந்த புத்தகத்தை காட்டினதும் விவேக் ரொம்பவே அதிர்ந்து போயிட்டான்.
அடேங்கப்பா, நீங்கள் இதை எங்கேருந்து எடுத்துட்டு வரீங்க? இது வரைக்கும் இதை பற்றி நான் கேள்விப்பட்டதே கிடையாது. இதுக்கு என்ன விலை கிடைக்கும்? நீங்கள் எவ்வளோ கேட்டாலும் கிடைக்கும். எனக்கு அதிகமெல்லாம் எதுவும் வேண்டாம். எனக்கு ஒரு வீடும் அப்புறம் மார்க்கெட்டில் கொஞ்சம் இடமும் வேணும். போதுமா? ஆ, போதும். ஒரு புத்தகத்துக்கு பதிலாக எனக்கு இதுவே சரியாக இருக்கும். அப்படின்னா எல்லாம் கண்டிப்பாக நடக்கும். நாளைக்கு காலையிலக்குள்ள நீங்கள் கேட்டதெல்லாம் இருக்கும்.
பிரசாந்த் அந்த புத்தகத்துக்கு ஒப்பந்தம் போட்டுட்டு அந்த இடத்த விட்டு புறப்பட்டு போனான். அப்புறம் மறுநாளே தன்னுடைய புது வீட்டுக்கு வந்துட்டான். பிரசாந்த் தூங்கறதுக்கு முன்னாடி தன்னுடைய நகைகளை அவனோட வீட்டுல ஒரு பெட்டியில வச்சான். அப்புறம் அதுக்கு மேல அந்த லாந்தர் விளக்க வச்சுட்டு தூங்கிட்டான். மறுநாள் எழுந்தபோது அந்த பெட்டியில இருந்த சாதாரண இரும்பு பொருட்கள் உண்மையான நகைகள் போல பளபளக்க ஆரம்பிச்சது.
அடேங்கப்பா, ரொம்ப நன்றி லாந்தர் விளக்கே. இப்போ நானும் ஒரு நகைக்கடையை திறக்க போகிறேன்.
பிரசாந்த் வைபவோட உதவியால ஒரு நல்ல இடத்துல தனக்குன்னு ஒரு கடையை திறந்தான். அப்புறம் இங்க இன்னைக்கு வைபவ், விவேக், ஸ்ரத்தா வந்திருந்தாங்க. அடேங்கப்பா, இந்த நகைகள் எல்லாத்தையும் போட்டுக்கணும்னு ஆசையா இருக்கு.
பிரசாந்த், உன்னோட கடையோட பேரு கொஞ்ச நாள்லயே நல்ல ஃபேமஸ் ஆயிடுச்சே. ஆமாப்பா, இப்போ என்னோட தங்க கடை வியாபாரம் குறைஞ்சே போச்சு. இல்லைண்ணே, அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. தங்கத்துக்குன்னு ஒரு பிரகாசம் இருக்கு, இந்த நகைக்குன்னு தனியான பிரகாசம். இந்த நகைகளை நீ எங்கேருந்து வாங்கிட்டு வர? ஏன்னா இந்த மாதிரி நகைகளை பற்றி நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதும் கிடையாது, முன்னாடி பார்த்ததும் இல்லை. அது வந்து விஷயம் என்னன்னா.
ஷ், போதும் போதும், இதுக்கு மேல எதையும் சொல்லாத.
<laughs> ரொம்ப புதுசாக இருக்கு பிரசாந்த். ஸ்ரத்தா எதுக்காக உன்னை இப்போ தடுத்துக்கிட்டு இருக்கானா, ஒரு நகைக்கடைக்காரனோட ரகசியத்தை பற்றி வேற யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறா. சரி, இப்போ நிறைய பேசியாச்சு. இப்போ பிரசாந்த் அவனோட கடையை கவனிச்சுக்கட்டும். நம்ம எல்லாரும் இங்கேருந்து கிளம்பலாம். ஆமாப்பா, வாங்க போகலாம்.
நீங்கெல்லாம் முன்னாடி போங்க, நான் வரேன்.
சரி, சீக்கிரமாக வந்துரு.
அவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து போனாங்க. அப்புறம் ஸ்ரத்தா பிரசாந்த் கிட்ட சொன்னா, நல்ல கவனமா கேட்டுக்கோ பிரசாந்த்.
நீ என்ன சொல்லணுமோ சொல்லு, நான் கேட்டுட்டு தானே இருக்கேன்.
போதும் போதும். முதல் விஷயம் என்னன்னா, நீ என்ன பார்க்கறதுக்காக தான் இங்க வந்ததா இங்க இருக்கிறவங்க யாருக்கும் தெரியக்கூடாது. நானே அம்மா கிட்ட பேசுறேன். அப்புறம் இன்னொரு விஷயம் நல்ல கவனத்துல வச்சுக்க. நிறைய பேருக்கு இந்த கடை மேல மோசமான பார்வை இருக்கு.
நீ சொன்ன மாதிரியே செய்கிறேன். நான் முழு கவனத்தோட இருக்கேன்.
ஸ்ரத்தா சிரிச்சுக்கிட்டே அந்த இடத்த விட்டு போயிட்டா. பிரசாந்தோட கடை ரொம்ப நல்லபடியா போய்கிட்டு இருந்தது.
பல மாசங்கள் ஆயிடுச்சு. இப்ப பிரசாந்த விட பெரிய பணக்காரங்க அந்த கிராமத்துல வேற யாரும் இல்ல. இன்னைக்கு ஸ்ரத்தா தன்னோட வீட்ல பேசினா. வைபவும் மீனாவும் அவ சொன்னத நல்ல கவனமா கேட்டதுக்கு அப்புறமா என்ன சொன்னாங்கன்னா, ஓ, அப்ப இதான் விஷயமா? சரி, எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. அப்புறம் அண்ணன் உங்களுக்கு?
நீங்கள் ரெண்டு பேரும் முன்னாடியே இதை பற்றி என்கிட்ட சொல்லியிருக்கலாம். வேற எதுவும் இல்லை. அதை தவிர வேற எந்த பிரச்சனையும் எனக்கு கிடையாது.
என்னை மன்னிச்சிடுங்க அண்ணன். கொஞ்ச நாள் கழிச்சு சொல்லலாமேன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். அதான் இவ்வளவு நாள் ஆயிடுச்சு. சரி சரி, அதனால இப்ப என்ன? மேளத்தை கொட்டுங்க, தாலிய கட்டுங்க. அப்பதான் விவேக் அந்த இடத்துக்கு வந்தான்.
நான் வாசல் கிட்ட தான் நின்றுட்டு இருந்தேன். நீங்கள் பேசிகிட்டு இருந்த எல்லா விஷயத்தையும் கேட்டேன். நீங்கள் எல்லாரும் இந்த விஷயத்தில் ரொம்ப அவசரப்படுறீங்கன்னு தோணுது. என்ன சொல்கிறீங்க? அதாவது அந்த பையன் நல்லவனா இல்லையான்னு நீங்கள் ஏதாவது அவனை பற்றி விசாரிச்சிங்களா?
உங்களுக்கு அவரை இப்பதான் தெரியும். எங்க எல்லாருக்கும் அவரை முன்னாடியே தெரியும். அதனால ரொம்ப பெருசாலாம் யோசிக்காதீங்க, பேசாதீங்க.
எனக்கும் சில விஷயங்கள் தெரியும். முதல் விஷயம் என்னன்னா, அவனுக்கு அம்மா அப்பா கிடையாது. அப்புறம் அவன் இந்த நகைகளை விற்கிறதுக்கு முன்னாடி அவனும் ஒரு சாதாரண மனுஷன்தான். அந்த நகைகளை அவன் எப்படி செய்யறான், அப்புறம் எங்கேருந்து வாங்கிட்டு வரான்னு இந்த விஷயத்தை பற்றியாவது ஏதாவது உங்களுக்கு தெரியுமா?
ஆ தெரியும். அப்புறம் அதை பத்தி உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்ல.
நானும் இத்தனை மாசங்களா எதுவும் பண்ணாமல் சும்மா தான் இருந்தேன். நான் அந்த லாந்தர் விளக்கை பற்றி நிறைய பேர்கிட்ட கேட்டு விசாரித்து வச்சுருக்கேன். அப்புறம் இந்த கல்யாணத்தை நான் கண்டிப்பாக நடக்க விட மாட்டேன். ஏன்னா என்னோட முழு வியாபாரத்தையும் அவன் ஒட்டு மொத்தமாக அழிச்சிட்டான்.
என்ன பண்ணிடுவீங்க? அது எப்படி கல்யாணத்தை நடத்த விட மாட்டீங்க?
அது இப்படி தான்.
அப்பதான் ரெண்டு ரவுடிங்க வீட்டுக்குள்ள வந்து ஸ்ரத்தாவை அங்கேருந்து கூட்டிட்டு போக முயற்சி பண்ணாங்க. அம்மா, அண்ணா, என்னை காப்பாத்துங்க. வைபவ் அப்புறம் மீனாவால எதுவும் பண்ண முடியல.
இவளை கூட்டிட்டு போங்க.
ரவுடிங்க ஸ்ரத்தாவை கூட்டிட்டு போனாங்க.
ஒருவேளை உங்கள் பொண்ணு உங்களுக்கு திரும்ப வேணும்னா நாளைக்குள்ள அந்த லாந்தர் விளக்கு எங்களுக்கு வேணும்.
ஆனா அந்த லாந்தர் விளக்கு எங்களுக்கு சொந்தமானதில்ல. நாங்க பிரசாந்த் கிட்ட இதை எப்படி சொல்ல முடியும்?
அது உங்கள் பிரச்சனை, எனக்கு தெரியாது. சரி, இப்போ நான் கிளம்புறேன். லாந்தர் விளக்கை கொடுத்துட்டு பொண்ணை கூட்டிட்டு போங்க.
மீனா உடனே அழுதுகிட்டு அங்கேருந்து பிரசாந்தோட வீட்டுக்கு போனாங்க. அப்புறம் அவன்கிட்ட நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொன்னாங்க.
என்ன, அந்த விவேக்கு எவ்வளோ தைரியம்!
கண்ணா, எங்களுக்கு எப்படியாவது உதவி செய்ப்பா. இன்னைக்கு தான் நாங்க உங்க கல்யாணத்தை பத்தி பேசி முடிவு பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனா இப்ப பாரு, இப்படி போய் நடந்துடுச்சு.
என்ன?
பிரசாந்தோட முகத்துல கோவம் கொந்தளிக்க ஆரம்பிச்சது.
நீங்கள் கவலைப்படாதீங்க. நான் நாளைக்கு அவனுக்கு இந்த லாந்தர் விளக்கை கொடுத்துருவேன். அப்புறம் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. இந்த லாந்தர் விளக்கு இப்போ என்னோட உடம்புல ஒரு பாகமாகவே மாறிடுச்சு. நான் சொல்கிற எல்லாத்தையுமே இது கேட்கும்.
ரொம்ப நன்றிப்பா.
நன்றி சொல்ல வேண்டிய அவசியம்லாம் இல்லைம்மா.
ராத்திரி கடந்துடுச்சு.
அப்புறம் சூரியனோட வெளிச்சம் தரையில பட்டுச்சு. பிரசாந்த் லாந்தர் விளக்கை எடுத்துக்கிட்டு விவேக்கோட வீட்டுக்கு புறப்பட்டு போனான். விவேக்கோட வீட்டுக்கு போனதுமே பிரசாந்த் பார்த்தான். அப்போ ஸ்ரத்தா ஒரு சேர்ல கட்டப்பட்டிருந்தா. அப்புறம் விவேக் பிரசாந்த பார்த்ததும் சிரிக்க ஆரம்பிச்சான்.
இதோ நீ கேட்ட லாந்தர். ஸ்ரத்தாவை என்கிட்ட அனுப்பி வை. நான் இந்த லாந்தர் விளக்கை அந்த டேபிளில் வச்சுட்டு போகிறேன். சரி, ஒப்பந்தம் எனக்கு சம்மதம் தான்.
விவேக் ஸ்ரத்தாவோட கட்டை அவுத்து விட்டான். அப்புறம் ஸ்ரத்தா உடனே பிரசாந்த் கிட்ட நடந்து வந்தா. அப்புறம் விவேக் தரையில இருந்த லாந்தர் விளக்க கையில எடுத்தான். பிரசாந்த்,
நீ நல்லா இருக்கல்ல?
இல்லவே இல்ல.
விவேக், நீ இந்த பிரகாசம் மேலே ரொம்பவே ஆசைப்பட்டல்ல? இதோ எடுத்துக்கோ. இனிமே உனக்கும் இந்த பிரகாசத்துக்கும் எந்த குறைவும் இருக்காது. லாந்தர்.
பிரசாந்த் அந்த லாந்தர் விளக்கு கிட்ட கையை அசைச்சதும் அது ஒளிர ஆரம்பிச்சது.
இங்க என்ன நடக்குது? ஒன்றும் இல்லை, நான் உன்னோட ஆசையை தான் இப்போ நிறைவேற்றிக்கிட்டு இருக்கேன்.
கொஞ்ச நேரத்துல விவேக் அப்புறமா அவனோட அறை எல்லாமே ஐஸ் கட்டியா மாறுச்சு. இப்ப நல்லபடியா அங்க இருந்தது பிரசாந்தும் ஸ்ரத்தாவும் மட்டும்தான்.
வா போகலாம். இனிமே இவன் எப்பவும் நம்மளை தொந்தரவு பண்ணவே மாட்டான்.
இந்த சம்பவத்துக்கு அப்புறமா அவங்க ரெண்டு பேருக்கும் கொஞ்ச நாள்ல கல்யாணமாச்சு. அப்புறம் பிரசாந்தோட நகைகள் இன்னைக்கு நாடு முழுக்க பிரசித்தமாயிடுச்சு. அந்த நிலா லாந்தர் விளக்கு பிரசாந்தோட வாழ்க்கைய உண்மையிலேயே ஒளிர வச்சிடுச்சு.
Koo Koo TV.